அதிமுகவில் பிரபல நட்சத்திர பேச்சாளரா இருந்தவங்க நடிகை விந்தியா. ஜெயலலிதாவுக்கு ரொம்ப பிடிச்சமான பேச்சாளர் அவங்க. ஜெயலலிதாவோட மறைவால சோகத்துல இருந்த விந்தியா 6 மாசத்துக்கு பிறகு வெளியே வந்திருக்காங்க. ஜெயலலிதா மறைந்து 6 மாசத்துக்கு பிறகு நேற்று மாலை மெரினா கடற்கரையில இருக்கிற அவங்களோட சமாதிக்கு வந்த விந்தியா ஜெயலலிதாவுக்கு அஞ்சலி செலுத்தினாங்க. அதற்கு பிறகு செய்தியாளர்களை சந்தித்து, அம்மாவோட மரணத்திலிருந்து என்னால மீண்டு வர முடியல, இப்போதான் சோகத்திலிருந்து கொஞ்சம் கொஞ்சமா மீண்டு வந்திருக்கேன்னு தெரிவிச்சாங்க. ஒவ்வொரு வருஷமும் ஜெயலலிதா உயிரோடு இருக்கும்போது தன்னோட தோட்டத்துல விளையிற மாம்பழத்தை எல்லாம் ஜெயலலிதாவுக்கு கொடுத்து வந்த விந்தியா இந்த வருஷம் அவங்களோட சமாதியில மாம்பழ படையல் வச்சு வணங்கினாங்க. பிறகு செய்தியாளர்கள்ட்ட பேசிய விந்தியா, ஆதாயம் தேடுறவங்களே அணிய தேடுவாங்க, ஜெயலலிதா கொடுத்த அடையாளமே எனக்கு போதும். ரெட்டை இலை சின்னத்தை மீட்கவும் காப்பாத்தவும் 2 அணிகள் சேரதுல தப்பே இல்லை. மறுபடியும் அதிமுகவோட பேச்சாளரா உங்களை சந்திப்பேன்னு நடிகை விந்தியா தெரிவிச்சாங்க. பிறகு 2 அணிகளும் இணையறதுல என்னால் ஆன முயற்சியை எடுப்பேன்னும், இன்னும் 4 வருஷம் மட்டும் இல்ல 400 வருஷமும் அதிமுக ஆட்சி தான் இருக்கணுங்கிறது என்னோட ஆசைன்னு தெரிவிச்சாங்க. பிறகு அதிமுக 2 அணிகளாக பிரிஞ்சதை பத்தி பேசின அவங்க, அதிமுகவோட 2 அணிகளும் இணைவதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஆனா இணைவதற்கான நோக்கம் ரொம்ப தெளிவா இருக்கணும். பசு கூட்டம் கூட்டமா இருந்தா சிங்கத்தால வேட்டையாட முடியாது, சிங்கம் தனியா இருந்தா சிறுநரி கூட வேட்டையாடும்னு பேசினாங்க நடிகை விந்தியா.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.